1 2 3 start.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. So எல்லாருக்கும் pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா pongal திருவிழாங்கிறதுனால எல்லா மதத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த pongal திருநாளை கொண்டாடுவாங்க. ஸோ இப்போ நான் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு Churchல வந்து pongal திருவிழா பயங்கரமாக சூப்பராக நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை பற்றி தாங்க இப்போ நான் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ள. ஏன்னா அவங்க பானை பார்த்த உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் இப்போ என்ன கேம் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. உரியடியா அந்த பானை உடைக்கிற கேமு. ஸோ ஒருத்தர் கண்ணை மூடிட்டு அவங்ககிட்ட ஒரு கொம்பு கொடுத்துருவாங்க. நீட்டாக ஒரு கொம்பு கொடுத்துட்டு அந்த கொம்பால் வந்து அவங்க அந்த பானையை உடைக்கணும். அதுதான் இந்த கேமோட சேலஞ்சே இதுதான். இப்போ அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த 10 ஸ்டெப் லாங்காக போயிட்டாங்க. உரி அடிக்கிற ஃபர்ஸ்ட் கேமில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காருல்லையா, அந்த அண்ணன் தான் வர போகிறாங்க.
3 4 சுத்தி.
உரி அடிக்கிற கேம் வந்து முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து உரி அடிச்சாங்கல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சாப்பிட்ற கேம் இப்போ. ஸோ 15 பேர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
அவங்களோட சகாயமதாமி எங்க விழுங்குவீங்களா, தோலை சாப்பிடுவீங்களான்னா எனக்கு தெரியாது. ஆனா நான் டைம் ஸ்டார்ட் ஆகி முடிக்கும் போது உங்க கையில வந்துட்டு கரும்பு காலியாயிருக்கும். அவ்வளவுதான்.
கரும்பு சாப்பிடக்கூடாது.
வாந்தி வாந்தி எடுத்துக்கொண்டிருக்கிறார் நிக்கில் சார்.
சும்மா கடிச்சிட்டு
பண்ண போறாங்க.
கடிக்கல, ஒழுங்கா கடிக்கல. ஒழுங்கா கடிக்கல. இல்ல இல்ல, ஒழுங்கா கடிக்கல. மூணாவது
கரெக்டா சாப்பிடலையா?
கிடையாது. கிடையாது. கிடையாது.
இல்ல
கிடையாது. ஒண்ணு, ஆமா, ஒண்ணு, ரெண்டு. ஃபர்ஸ்ட் ஸ்டீஃபன். அவ்வளவுதான். மத்த யாரும் முடியல. மத்தவங்க வந்து திக்கு திக்கா போட்டாங்க. ரெடி? எங்க இது? எங்க கயிறு? கயிறு. ஆமா, கயிறு இழுக்கிற போட்டி முதல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காஃபார், ஸோ கயிறு இழுக்கிற போட்டி இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 3 கேம் நான் வந்திருக்கோம், 3 கேம் பார்த்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பானை உடைக்கிறது, நெக்ஸ்ட் வந்து கரும்பு சாப்பிட்ற கேமு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கயிறு இழுக்கிறது. ஆண்கள் சைடு வந்து 12 பேரும், பெண்கள் சைடு வந்து 24 பேரும். ஸோ அதை அப்படியே டபுள் ஆக்கிட்டு 24 பேர் பெண்கள் சைட்லேருந்து. இப்போ யார் ஜெயிக்கிறாங்கன்னு தான் இப்போ கேம் இதில்.
1 2 3 ஸ்டார்ட்.
ஸோ பெண்கள் சைடு ஜெயிச்சிட்டாங்க. சொன்ன ஸ்பாட்லேயே வந்துட்டாங்க எல்லாரும்.
12க்கு 24 தாங்கல, 10க்கு 30 கவுண்ட் பண்ணி முச்சவன் இழுத்து தள்ளிட்டாங்க.
சொன்ன ஸ்பாட்ல இழுத்துட்டாங்க.
நான் சொன்ன அடுத்த செகண்ட் இழுத்து தள்ளிட்டாங்க.
நீங்க தானே வாயை விட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்கல்ல?
30 பேர் நிக்கிறாங்க, அவர் 24 பேர் தான் சொன்னாரு. அதான் கணக்கு. அதான் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு வந்து எல்லாருமே கை
ஸோ இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ரீகேம் ஆட சொல்லியிருக்காங்க. அவங்க யாருமே ரெடி ஆகலை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடில் 30 பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாய்ஸ் சைடு சொல்கிறாங்க. பார்க்கலாம் ஸ்டார்டிங் திருப்பியும் பார்க்கலாமே எப்படி தான் ஆடுறாங்கன்னு.
சரி,
இல்ல, ரெடி ரெடி இல்லை, அவங்க ரெடி இல்லை.
2.
இப்போ கவுண்ட் பண்ணிக்கிறாங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க பாய்ஸ் சைட்லேருந்து. இப்போ வந்து பார்க்கலாமே யார் தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லி. இதுதான் ஃபைனல் கேம். கிளாப்ஸ் தட்டலாம்ல, எல்லாரும் கிளாப்ஸ் தட்டலாம்ல.
வருஷமும் நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக நாங்கள் எல்லா மதத்தினரும் சேர்ந்து நல்ல விதமாக கொண்டாடுறோம் இந்த pongal. இந்த சர்ச்சில் வருஷா வருஷம் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். 2005லேருந்து கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
pongal செலிப்ரேட்னா இதுதாங்க pongal செலிப்ரேட். ஸோ நம்ம தனியாக பண்ணுறது இல்லாமல் ஒரு கிராமத்தோட ஒரு கோவில் திருவிழாவாக நம்ம அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணுறோம் பார்த்தீங்களா. இந்த சர்ச்லேயும் வந்து pongal festival வந்து இவ்வளோ கிராண்டாக பண்ணுறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஊரில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து சர்ச்சுக்கு வர எல்லா குழந்தைங்களும் வந்து இந்த போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. இப்போ டான்ஸ் ஆனாங்க பார்த்தீங்கன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சில் வர குழந்தைங்கள் தானா. அதே மாதிரி இந்த ஊரில் இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த தெருவிலலாம் வந்து இருக்கிற குழந்தைங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து அவ்வளோ அழகாக கும்மி அடி பண்ணாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.